பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே இது பதிமூணாவது நட்சத்திரம் திரையோதசி. ரிஷபமும் சிம்மமும் இதற்கு திதி சூன்யம் ஆக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப ரிஷபம் அப்படிங்கிறது வந்து முதன்மையான அமைப்பு. இந்த மேஷம், அடுத்து ரிஷபம் இரண்டாவது ஸ்தானத்துக்குடையவங்களும் ஐந்தாவது ஸ்தானத்துக்குடையவங்களுமே இவங்களுக்கு வந்து திதி சூன்யம் ஆகுது. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எதுன்னு பாருங்க. அப்ப இந்த திரியோதசியில பிறந்தவங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு மகாபாடி சிவன் கோயில். திரு மகாபாடி சிவன் கோயில். இப்ப இந்த கோயிலெல்லாம் நீங்க வந்து நெட்ல பாருங்க, எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா, நம்ம சூனியத்துல சிக்கினா இப்ப இன்னைக்கு நம்மளுக்கு உயிர் போராடுறோம் அப்படின்னா எங்க வேணாலும் போறோம் இல்லையா, அது என் கடல் கடந்து கூட நம்ம போய் நம்மளே கரெக்ட் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரிதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நீங்க போய் உங்களை கரெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ இது வந்து நந்தீஸ்வரர் வழிபட்ட ஸ்தலம். இது வந்து நந்தீஸ்வரர், நந்தி பகவான். நந்தி காதுல போட்டா ஈஸ்வரனுக்கு போயிடும் எல்லா விஷயங்களும். அவருக்கு காதுல போட்டா நம்மளுக்கு நல்லது நடந்துரும். ஏன்னா அவர் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுற மாட்டாரு, அப்படியே தனக்குள்ள அடக்கி வச்சு நேர் எதிரா சிவனை வந்து பார்க்க பார்க்கக்கூடிய அமைப்புலதான் நந்தி இருப்பாரு. நந்தி இல்லா சிவன் கிடையாது, புரியுதுங்களா? அப்போ சிவன் வந்து அந்த நந்திக்கு தெரியப்படுத்துறது என்ன, நான் ஒரு ஒரு விஷயத்த நினைக்கலனாலும் நீ எனக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும், பக்தர்களுடைய வேண்டுதல்களை சொல்லிட்டே இருக்கணும் அப்படிங்கறதுதான் அவருடைய வேலை. அப்ப நந்தீஸ்வரரே அங்க வழிபட்ட ஸ்தலமா இருக்கும்போது நீங்க சொல்றது அங்க உடனடியா போய் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சதுர்த்தசி.